வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப்போவது கைரேகை சாஸ்திரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மனிதனுடைய கையில் இருக்கக்கூடிய முக்கியமான ரேகைகள் என்றால் மூன்று ரேகைகள் கூறப்படுகிறது. அதில் ஒன்று புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, இருதய ரேகை. இந்த மூன்று ரேகையும் நன்றாக இருக்கும் மனிதர்களின் வாழ்க்கை நன்றாக இருக்கிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. இருதய ரேகை என்பது தடித்து காணப்பட்டால் அவர்களுடைய இருதயம் ஆரோக்கியமாக இருக்கிறது என்றும் அவர்களுக்கு ஆரோக்கியம் அதிகம் உள்ளவர்கள் என்றும் நோய் நொடி வராமல் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். புத்தி ரேகை என்பது படிமனாக தடுத்து இருந்தால் அவர்களின் புத்தி கூர்மை அதிகமாகவே இருக்கும். கல்வி அறிவில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. ஆயுள் ரேகை அழுத்தமாகவும் நீளமாகவும் இருந்தால் அவர்களுக்கு நீண்ட ஆயுள் உள்ளது என்றும் அவர்களின் ஆரோக்கியம் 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 எப்பொழுதும் நன்றாக இருக்கும் என்றும் நோய்கள் வராமல் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்றும் தெரியக்கூடியதாக இருக்கிறது. ஆயுள் ரேகை படிமனாக தடித்து நீண்டு காணப்பட்டால் அவர்களுக்கு நீண்ட ஆயுள் உடையவர்கள் என்றும் ஆரோக்கியம் உடையவர்கள் என்றும் நோய்கள் வராமல் நலமுடன் வாழக்கூடியவர்கள் என்றும் கூறப்படுகிறது. இன்று நாம் இந்த பதிவில் கைரேகையை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.